TAMIL THIRAIPADA AARACHI NIRUVANAM வழங்கும் தமிழ் FRF subscriber அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரைப்பட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆளுமையாளர் KV Gunasekaran ஆகிய நான் திரைப்படத்துறையில் கடந்த 30 ஆண்டுகளாக தயாரிப்பாளராக, திரைப்பட விநியோகஸ்தராக பயணித்து கொண்டிருக்கிறேன். ஆரம்ப காலகட்டங்களில் நான் பத்திரிகையாளராக பணியாற்றியிருக்கிறேன். இந்த திரைப்பட நிறுவனம் நேற்று இன்று உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் அல்ல. கடந்த 30 ஆண்டு காலமாக எனது சேகரிப்பில் உருவாக்கப்பட்ட நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தின் ஒரு பகுதி உங்களின் பார்வைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிறுவனத்தின் அனைத்து ஆவணங்களும் உங்கள் பார்வைக்கு பதிவு செய்ய காத்திருக்கிறோம். கடந்த 30 ஆண்டு காலமாக இங்கு இருக்கும் ஆவணங்கள் அனைத்தும் தனி மனிதனாக நான் சேகரித்து பாதுகாத்து வைத்திருக்கிறேன். இது இனிமேல் திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களை போன்ற திரைப்பட ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், திரைத்துறை ஆராய்ச்சியாளர்கள், திரை சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் இது பயன்பட வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் கனவாகும். அதற்காக இப்போது இந்த யூடியூப் சேனல் மூலம் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைபர் அனைவரும் உங்களை நான் ஒரு பதிவாளர்கள் மட்டுமாக பார்க்கவில்லை. நீங்கள் அனைவருமே மிகப்பெரிய ஆளுமையாளர்களாகத்தான் நான் உங்களை பார்க்கிறேன். அனைவரின் கருத்துக்களையும் தாங்கள் நாள்தோறும் பதிவு செய்து பார்க்கிறீர்கள். அதில் உங்களுக்கு தேவையான கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கொள்கிறீர்கள். திரைத்துறை சார்ந்த எத்தனையோ சேனல்கள் இதுவரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சேனல் முற்றிலும் மாறுபட்ட சேனல் ஆகும். இங்கு திரைத்துறை தோன்றிய காலத்திலிருந்து தமிழ் திரைத்துறை மட்டுமல்ல, தென்னிந்திய திரைத்துறை, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி போன்ற திரைத்துறை சார்ந்த ஆவணங்களும் இங்கு பதிவில் உள்ளது. உங்களுக்காக நாங்கள் இதை முன்னெடுத்து செய்வதற்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு டீம் நாங்கள் அமைத்திருக்கிறோம். இது சம்பந்தமாக வார வாரம் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வருங்காலத்தில் நீங்களும் மிகப்பெரிய கலைஞராக கூட வரலாம். காரணம், அந்த அளவுக்கு இங்கிருக்கும் ஆவணங்கள் அனைத்தும் உங்களின் பார்வைக்காக வார வாரம் நாங்கள் பதிவு செய்ய காத்திருக்கிறோம். மேலும் திரைத்துறை சார்ந்த ஆளுமையாளர்கள் பலரையும் இங்கு வரவழைத்து அவர்களின் கருத்துக்களையும் பதிவு செய்து உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். இந்த நிறுவனத்திற்கு பல திரைத்துறை சார்ந்த கலைஞர்கள், ஆளுமையாளர்கள் இங்கு வர காத்திருக்கிறார்கள். அவர்களில் முதன்மையாக இங்கு வந்து இந்த நிறுவனத்தை பார்வையிட்டவர் தமிழ்நாடு அரசு திரைப்படக் கல்லூரி தலைவர் உயர்திரு பிரபல நடிகர் ராஜேஷ் அவர்கள். அவர் இந்த நிறுவனத்திற்கு வருகை தந்து இங்கிருக்கும் ஆவணங்களை மிக துல்லியமாக கணித்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அவர் இங்கே இருக்க ஆவணங்களை எல்லாம் பார்த்து பிரமித்தார். குணசேகரன் உலக சினிமா அனைத்தும் கூடிய வரையில் நான் படித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். ஆனால் தமிழ் சினிமா ஆவணங்கள் இவ்வளவு சேகரிப்புகள், பிலிம் நியூஸ் ஆனந்தன் கூட அவர் வந்து செய்திகள், புகைப்படங்கள் தான் சேகரிச்சிருந்தே தவிர திரைப்பட பிரதிகள், திரைப்பட ஆவணங்கள், திரைப்பட தரவுகள் இது எதுவுமே அவரிடம் கிடையாது. ஆனால் நீங்கள் அனைத்தும் பதிவு செய்து வைத்திருக்கிறீர்கள். உயர்திரு ராஜேஷ் அவர்கள் 1957ஆம் ஆண்டில் உள்ள பேசும் படம் அவருக்கு எடுத்து காட்டினேன். அவர் அதை பார்த்துவிட்டு ஒவ்வொரு பக்கமாக பார்த்துவிட்டு அதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், அதில் இருக்கும் அந்த சாராம்சங்கள் அனைத்தையும் பார்த்துவிட்டு என்னை இப்படி வியந்து பார்த்தார். இந்த புத்தகம் 1957இல் இந்த பேசுபடத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இத்தனை வருடங்களாக இதை பாதுகாத்திருப்பது எவ்வளோ பெரிய விஷயம். நானும் புத்தகங்களை வைத்திருக்கிறேன். ஆனால் இப்படி இத்தனை வருஷங்கள் உள்ள புத்தகங்கள்லாம் நான் என்கிட்ட இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். அது மட்டும் இல்லை, பல திரைத்துறை சார்ந்த புத்தகங்கள், நூல்கள் ஒவ்வொன்றாக விவரங்கள் கேட்டார். எந்த புக்கு எந்த வருஷம் யாரால் உருவாக்கப்பட்டது, எங்கிருந்து வந்தது, இது அனைத்துமே பார்த்தார், பார்த்து வியந்தார். இதை நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், எத்தனையோ திரைத்துறை சார்ந்த சேனல்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இனிமேல் உங்களுக்காக இந்த TAMIL FRFL channel மிகப்பெரிய ஆவணங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறது. திரைத்துறை சார்ந்த எந்த விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் எங்களிடம் கேட்கலாம். தமிழ் திரைப்படம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் மட்டுமல்ல, இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தென்னிந்திய திரைத்துறை சார்ந்த ஏன் உலக திரைப்பட ஆவணங்கள் கூட இங்கு நாங்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். திரு ராஜேஷ் அவர்கள் இங்கு இருக்கும் ஆவணங்கள், இசைத்தட்டுக்கள் அனைத்தையும் பார்வையிட்ட பின்பு படப்பிரதிகள், அதாவது பராசக்தி திரைப்படம் 32 ஆண்டுகளாக அந்த திரைப்பட பிரதியை பாதுகாத்து வைத்திருக்கிறேன். அதை பார்த்து வியந்து போனார். 32 ஆண்டுகள் அந்த படம் 1952 வெளியான திரைப்படம். 32 ஆண்டுகள் அந்த இதை பாதுகாத்து வைத்திருக்கிறீர்கள். அந்த பிரதியை பார்க்கும்போது அவர் அப்படியே கண் கலங்கினார். இத்தனை வருடங்களாக இந்த பிரதியை பாதுகாத்து வைத்திருக்கிறீர்கள், இது சாதாரண ஒரு இதாக நான் நினைக்கலை. ஆனால் உங்களோட இந்த சேகரிப்புகளும் உங்களோட இந்த பாதுகாப்பு, இந்த ஆவணங்கள், இந்த திரைப்பட நிறுவனம் மேலும் மென்மேலும் வளர என்னால் முடிந்த உதவிகளை செய்கிறேன் என்று உறுதியளித்துகிறார். அவரை போன்ற மிகப்பெரிய கலைஞர்கள் வார வாரம் நமது நிறுவனத்துக்கு வருகை தர காத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் உங்களுக்கு பதிவாக தர காத்திருக்கிறோம். தமிழ் FRF subscriber உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோள், இங்கிருக்கும் ஆவணங்கள், தரவுகள் அனைத்தும் உங்கள் பார்வைக்காக வார வாரம் பதிவு செய்யப்படும். மேலும் உங்களது தோழர்கள், தோழியர், நண்பர்கள், குடும்ப உறவினர்கள் அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.